நாங்கள் பெருமாளை கும்பிடலாமா சிவனை கும்பிடலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் அந்த கன்ஃபியூஸ் இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு சிவனை கும்பிடுங்க. பண பிரச்சனை ஒன்று இருக்குது பாருங்கள், அதுக்கு பெருமாளை கும்பிடுங்க. அப்போ ஒவ்வொருத்தருமே பெருமாளையும் கும்பிடணும், சிவபெருமானையும் கும்பிடணும். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க பாருங்கள், எங்களுக்கு வந்துட்டு குலதெய்வம் வந்துட்டு பெருமாள்னு, குலதெய்வம்னு சொல்லிட்டு பெருமாள் வரமாட்டார். அதேமாதிரி எங்களுக்கு குலதெய்வம் சிவன் சொல்லுவாங்க, குலதெய்வம்னு சொல்லிட்டு சிவன் வரமாட்டார். இவங்க ரெண்டு பேருமே குலதெய்வத்துக்கு அப்பாற்பட்டவங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு மூலக்கடவுள் யார் அப்படின்னா சிவன். உங்கள் குலதெய்வத்துக்கு மூலக்கடவுள் யாருன்னா பெருமாள் வருவாங்க. வித்தியாசம் இருக்குது. கோவிலுக்கு போனாக்கா நேராக நிற்கக்கூடாது, இறைவனுடைய முகத்துக்கு நேராக நிற்கக்கூடாது, சைடில் நிற்கணும். ஒன்று இடது இல்லை வலது, லெஃப்ட் அண்ட் ரைட் பக்கம் நிற்கணும். நீங்கள் மனிதர்களுடைய பிரச்சனைகள் அப்படியே தீபம் மூலியமாக விளக்கு மூலியமாக க்ரஷ் ஆகி திருப்பி வெளியே போவோம், காற்று காற்று வழியாக. கோவிலுக்கு போயிட்டு வந்து ஏன் ஏன் சில விபத்து நடந்து ஆள் இதாகி போயிடுறாங்க. அந்த நேரடியாக நிற்கக்கூடாது. வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் Mahha Dan Shekar Raajha உங்களுடன் வழக்கம் போல் புது தகவல் தான் இன்றைக்கும். என்ன புது தகவல் ஐயா? சில பேருக்கு வந்துட்டு பெருமாள் குலதெய்வம், சில பேருக்கு வந்துட்டு சிவபெருமான் குலதெய்வம். நாங்கள் பெருமாளை கும்பிடலாமா சிவனை கும்பிடலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் அந்த கன்ஃபியூஸ் இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்க. நான் சொல்லுவேன், பெருமாளை கும்பிட்றது சிவனை கும்பிட்றதுக்கு வித்தியாசங்கள் என்ன அப்படின்னாக்கா, உங்கள் பிரச்சனைகள் என்ன, மனுஷன் அப்படின்னு சொன்னாவே அடுத்து வந்து பிரச்சனைகள் தான். அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. அது ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், ஒரு காலத்தில் மன பிரச்சனை, ஒரு காலத்தில் பண பிரச்சனை, ஒரு காலத்தில் உடல் பிரச்சனை, இப்படி பல வகையாக இருக்கும். நடந்து ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு காலகட்டத்தை அதை சந்திக்கணும். இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு சிவனை கும்பிடுங்க. பண பிரச்சனை ஒன்று இருக்குது பாருங்கள், அதுக்கு பெருமாளை கும்பிடுங்க. நீங்கள் அவரை கும்பிட கும்பிட பெருமாள்கிட்ட உங்களோட, ஏன்னா மனுஷனுக்கு நம்ம ஜீவிக்கிறதுக்கு பணம் முக்கியம் இல்லையா? பெருமாளை வந்துட்டு பணத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் அவரை சேவிக்க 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 பணத்தை நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அவரை போய் அப்பப்போ பார்க்குறீங்களோ, உங்கள் பணம் பிரச்சனை மொத்தத்தை தீர தீர தீ தீரணுன்னாக்கா பெருமாளை பார்த்துருங்க. பணம் பிரச்சனை தவிர மற்ற பிரச்சனை என்ன இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் தீரணும்னா சிவனை பார்த்துருங்க, சிவனை கும்பிட்டுருங்க, வழிபாட்டு வச்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொருத்தருமே பெருமாளையும் கும்பிடணும், சிவபெருமானையும் கும்பிடணும்.
ஆமாம், ஏன்னா மனுஷனுக்கு இது ரெண்டும் தானே அவசியம். பணம் பணமும் தேவை, மற்ற பிரச்சனை நம்மளை விட்டு போகணும். இதுதான். அதனால் வந்துட்டு சில பேர் நாங்கள் பெருமாள் நாங்கள் சிவன் அதெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் கும்பிடுங்க. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க பாருங்கள், எங்களுக்கு வந்துட்டு குலதெய்வம் வந்துட்டு பெருமாள்னு, குலதெய்வம்னு சொல்லிட்டு பெருமாள் வரமாட்டார். அதேமாதிரி எங்களுக்கு குலதெய்வம் சிவன் சொல்லுவாங்க, குலதெய்வம்னு சொல்லிட்டு சிவன் வரமாட்டார். இவங்க ரெண்டு பேருமே குலதெய்வத்துக்கு அப்பாற்பட்டவங்க. ஆனால் உங்கள் குலதெய்வம்னு ஒன்று இருக்கும். நீங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கு மூலக்கடவுள்னு இருக்கும், அதுக்கு சிவன் வருவார், அதுக்கு பெருமாள் வருவாங்க. பெருமாள் ஆமாம், குலதெய்வமாக இருக்க மாட்டாங்க, மூலக்கடவுளாக இருப்பாங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு மூலக்கடவுள் யார் அப்படின்னா சிவன். உங்கள் கல உங்கள் குலதெய்வத்துக்கு மூலக்கடவுள் யாருன்னா பெருமாள் வருவாங்க. வித்தியாசம் இருக்குது. கடவுள் இந்த நம்ம கும்பிட்றதுலையும் வழிபாடுலேயும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆமாம், சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா எங்கிட்ட கேட்டாங்க, ஐயா இப்போ நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரோம், கடவுளை கும்பிட்றோம், கோவிலுக்கு போயிட்டு வரோம், கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட சில ஒரு சில விபத்தெல்லாம் நடந்து ஆளே இதாயிடுறாங்களே, இது என்ன, இது ஏன் இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்குது, அது அப்படி நடக்கிறது சரியா, அது ஏன் நடக்குது? இதுக்கு சரியான பதில் யாருக்கும் புரியாமல் கூட இருக்கலாம். நான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு லெஃப்ட் சைடு ரைட் சைடு நின்று தான் கும்பிடணும். ஆனால் சில கோயில் வந்துட்டு அந்த கூட்டம் மிகுதி அதி அதிகமாக இருக்கும் போகும்போது இவங்க எந்த பக்கம் தான் நின்று கும்பிட்டுருவாங்க. கடவுளுடைய நேரடியாக கூட கும்பிடுவாங்க. கடவுளை பார்த்தா போதும்னு முக்கால்வாசி பேர், அது குறிப்பாக இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்தவங்களுக்கு அது நடந்திருக்கும். அவரை பார்த்தா போதும் நேர் முகத்தை பார்த்துட்டு வந்துடுவாங்க. அது அப்படியே இருக்குது. இப்போ சொல்கிறேன், இந்த மனுஷன் எல்லாரும் கோயிலுக்கு எதுக்கு போகிறது? அவன் பிரச்சனையை தீர்க்க தான் போகிறாங்க. இந்த பிரச்சனையை தீர்க்க போகிறவங்க நீங்கள் ஓரமாக நின்றுட்டு பிரச்சனையை தீர்க்குறீங்க, இது போகிறீங்க நிற்கிறீங்க, பிரச்சனைலாம் உங்களுக்கு வந்து சொல்லப்படுது, அது அப்படியே அந்த பிரச்சனை இறங்கிரும் கோயிலில். இப்போ வெளியே போகணும், அந்த பிரச்சனை எப்படி போகிறது? கடவுளுக்கு நேராக தெருமுனை தான் இருக்கும். இங்கே உள்ளே வருது தீபத்து மூலயமா அது க்ரஷ் ஆகி அப்படியே வெளியே போகும். மனிதர்களுடைய பிரச்சனைகள் அப்படியே தீபம் மூலியமாக விளக்கு மூலியமாக க்ரஷ் ஆகி திருப்பி வெளியே போகும். காற்று காற்று வழியாக வெளியே எப்படி போகும்? இறைவனுடைய முகத்துக்கு நேரடியாக போகும். இந்த நேரடியாக போய் நிற்கிறாங்க பாருங்கள். ஏற்கனவே ஒரு கேள்வி இருக்குல்ல, கோயிலுக்கு போயிட்டு வந்து ஏன் ஏன் சில விபத்து நடந்து ஆள் இதாகி போயிடுறாங்க? அந்த நேரடியாக நிற்கக்கூடாது. அந்த நேரடியாக நிற்கும் போது வந்தவர்களுக்கு சிலது சில க ச சமாச்சாரம் தேவையில்லாத சில சமாச்சாரம் இருக்கும்.
அவர் வந்து அந்த பிரச்சனை அங்கே கொட்டிட்டு போயிட்டார். அது வெளியே போகும்போது அவருக்கு நடக்க வேண்டிய பிரச்சனை அது. இவர் அங்கே போய் நிற்கிறாரு, அதை இவர் வாங்கிட்டார். அந்த வாங்கினது இவர் வண்டியில் ட்ராவல் பண்ண இவருக்கு அந்த சம் சம்பவம் நடந்துருது. அதுக்கு தான் கோயிலுக்கு போனாக்கா நேராக நிற்கக்கூடாது, இறைவனுடைய முகத்துக்கு நேராக நிற்கக்கூடாது, சைடில் நிற்கணும். ஒன்று இடது இல்லை வலது, லெஃப்ட் அண்ட் ரைட் பக்கம் நிற்கணும். நீங்கள் இப்போ நேரடியாக நிற்கக்கூடாதுக்கு உண்டான காரணமுக்கு பதில் கிடைச்சிருச்சு. அப்படி இருந்தால் சில ந சில நடக்கின்ற காரணம் தெரிஞ்சு போயிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு சில விபத்து நடக்குது, அதுக்கு என்ன காரணம், அதுக்கும் பதில் கிடைச்சிருச்சு. அப்புறம் கோயிலுக்கு போனாக்கா முன்னே நிற்கக்கூடாதுங்கிறது, இப்போ கடவுளுடைய முகத்தை நேரடியாக பார்க்கக்கூடாதுன்ற பதில் கிடைச்சிது. அதனால் வந்துட்டு கடவுளை வந்துட்டு சிவபெருமானை கும்பிடலாமா, பெருமாளை கும்பிடலாமா, ரெண்டு பேரையும் கும்பிடணும். ஏன் அதுக்கும் விளக்கம் கொடுத்துட்டேன். அதுமாரி குலதெய்வத்தை கும்பிடும்போது வெறும் குலதெய்வத்தை வந்துட்டு கும்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு வந்தீங்கன்னா அதில் ஒன்றும் யூஸ் கிடையாது, பலன் கிடையாது. குலதெய்வத்துக்கு மூல கடவுள் அது யாரும் பாருங்கள், அது சிவபெருமானும் இருக்கலாம், வெங்கடேஷ் பெருமாளும் இருக்கலாம், தெரியாது. நீங்கள் அது உங்கள் அந்த கோயிலில் தான் நீங்கள் கேட்கணும். மூலக்கடவுள் எது? அங்கே போயிட்டு ஒரே ஒரே மாதிரி போயிட்டு வந்துடணும், ஒரே இதில் ஸ்டேஜில் போயிட்டு வந்துடணும். இது ஒரு முறை அது ஒரு முறை போகக்கூடாது, அது வராது அது. ஸோ இப்போ இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஆஹா, சிவபெருமானை கும்பிட்றது இதுக்கு. ஐயா சிவபெருமானை கும்பிட்டாக்கா பாசு பணம்லாம் கொடுக்க மாட்டார், அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு இதெல்லாம் நடந்துருச்சுன்னா அது வரப்போ போகுது. இவருக்கு அவருக்கு உண்டான வித்தியாசங்கள் வேறுபாடு என்னன்னு நீங்கள் தெரிய வரணும். என்ன மனுஷனுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனையை வச்சுருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும். அவங்க வசதிக்காரப்ப பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையும் வெளியே ஏற்றணும். சிவபெருமானை கும்பிட்டுன்னு அவ்வளோ வெளியே ஏற்றி விட்டுருவார். ஜீவிக்கிறதுக்கு பணம் வேணுங்க, அங்கே பெருமாள்கிட்ட போயிருங்க, அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார், கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதோட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க பாருங்கள், அதில் அவர்கிட்ட பார்ட்னரை சேர்த்துடுங்க, இன்னும் அள்ளி கொட்டிடுவார் பெருமாள். ஆமாம் ஆமாம், பர்சன்டேஜை கொடுத்துருங்க அவருக்கு. நீங்கள் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பெருமாள்கிட்ட நான் உனக்கு இவ்வளோ கொடுக்குறேன்னு கொடுத்துருங்க. ஆமாம், கொட்டு கொட்டுன்னு கொட்டி தள்ளிடுவார் பெருமாள். அதனால் அவசியம் பெருமாளையும் பார்க்கணும், சிவபெருமானையும் பார்க்கணும், ரெண்டு பேரையும் கும்பிடணும். ரெண்டு பேரும் அனைவரும் இனிமேல் எல்லாரும் கும்பிடுங்க. காரணம் காரியத்தை சொல்லிட்டேன். கண்டிப்பாக இந்த நிக இந்த இப்போ சொல்லப்பட்ட இந்த தகவலும் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கட்டும் நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.